வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. நீங்கள் ட்ரையல் நம்பர் பார்த்தலாம். ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பர் ஐம்பத்தி ஒம்பது சைபர் நாலு, செகண்ட் ட்ரையல் நம்பர் முப்பது எண்பத்தி ஒன்று. ட்ரையல் நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்ரி ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இன்றைக்கி result இரநூத்தி அறுபத்தி நாலு, இரநூத்தி அறுபத்தி அஞ்சு. ஸோ இரநூத்தி அறுபத்தஞ்சுக்கு நீங்கள் பிசி பெஸ்ட் போர்டில் அஞ்சாம் நம்பர் கொடுத்துருந்தோம். அது board மாறாமல் தில்லுக்கு துட்டாக பாஸ் ஆகும்னு நம்ம சொல்லியிருந்தோம். சொன்ன மாதிரி நமக்கு சி போர்ட்லேயே ஒரு board மாறாத ஒரு அற்புதமான வெற்றி. சி போர்டில் அஞ்சாம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள். சூப்பர் என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பெண்டிங் டார்கெட் நம்ம கொடுத்துருந்தோம். நம்ம கொடுத்த எந்த நம்பரும் வந்து மேட்ச் ஆகலை. ஸோ இன்றைக்கி இரநூத்தி அறுபத்தஞ்சு ரிசல்ட்டுக்கு சி போர்டில் அஞ்சாம் நம்பர் இருபத்தஞ்சு நாளாக வந்து ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆகிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஏபிபிசிஎஸ் நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம், ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு. ஸோ இரநூத்தி அறுபத்தி அஞ்சு. ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் எல்லா இடத்துலையுமே மேட்ச் பண்ணியிருக்கிறோம். தொண்ணூத்தஞ்சு, ஐம்பத்தொம்போது, ஐம்பத்தி எட்டு, ஐம்பத்தி மூணு, முப்பத்தஞ்சு, எண்பத்தஞ்சுன்னு சொல்லிட்டு அஞ்சாம் நம்பர் வரும்னு தெரியும். அது எல்லா இடத்துலையும் மேட்ச் பண்ணோம். ஆனால் நம்ம கொடுத்த எந்த நம்பர் கூடயும் நமக்கு செட் ஆகி வரல. அதனால் வந்து இன்றைக்கி வந்து நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அன்மேட்சிங் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் நம்ம இன்றைக்கி கொடுத்த நம்பர் ஒன்பது கொடுத்துருந்தோம், அஞ்சு கொடுத்துருந்தோம். கண்டிப்பாக வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. தில்லுக்கு துட்டாக கொடுக்குறோம். board மாறாமல் ஒரு வெற்றி கண்டிப்பாக கிடைக்கணும்னு சொல்லியிருந்தோம். சொன்ன மாதிரி இன்றைக்கி இரநூத்தி அறுபத்தி அஞ்சு ரிசல்ட்டுக்கு நமக்கு அஞ்சாம் நம்பர் பார்த்துட்டிங்க அப்படின்னா சி போர்ட்லேயே ஒரு board மாறாமல் ஒரு அற்புதமான வெற்றி நம்ம தட்டி தூக்கியிருக்கிறோம். பிசி பெஸ்ட் போர்டை பார்த்து நீங்கள் அஞ்சாம் நம்பர் வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா மனமார்ந்த வாழ்த்துக்கள். செம்மையாக என்ஜாய் பண்ணுங்க நண்பர்களே. Okay friends, pharma three digit கொடுத்துருந்தோம். ஒரு பிசியாவது பாஸ் பண்ணிடுவோம்னு சொல்லியிருந்தோம். அப்படின்னா த்ரீ டிஜிட் கொடுப்போம்னு சொல்லியிருந்தோம். ஒரு பிசி வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கு. ஸோ இரநூத்தி அறுபத்தஞ்சு ரிசல்ட்டுக்கு பிசி அறுபத்தஞ்சு நீங்கள் பார்த்துருப்பீங்க. நம்ம பாருங்கள், இங்கே ஒரு தொண்ணூற்றி அஞ்சு கொடுத்துருந்தோம், இங்கே ஒரு எண்பத்தி அஞ்சு கொடுத்துருந்தோம், இங்கே ஒரு முப்பத்தி அஞ்சு கொடுத்துருந்தோம். ஆனால் வந்தது அறுபத்தஞ்சு. இன்றைக்கி வந்து நம்ம பிசி மிஸ்ஸிங் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்ரி ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சம்ருதி ட்ரா நம்பர் பத்தொம்போதுக்கு உண்டான கெஸிங்ஸை பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சேனல் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமுத்தி வச்சுக்கோங்க. அப்போ தான் டெய்லி நான் போடுற வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும். இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோ தயவு செஞ்சு பார்க்க வேண்டாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நம்பரில் வேறு எந்த ஒரு நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், நண்பரை கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பெண்டிங் டார்கெட்டை பார்த்துடலாம். ஏ போர்டில் ஆறு வந்து இருபத்தொரு நாள், மூணு வந்து இருபத்தி நாலு நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு மூணாம் நம்பருக்கு வாய்ப்பு. பி போர்டில் ஒன்பது வந்து இருபத்தாறு நாள், சைபர் வந்து இருபத்தி ரெண்டு நாள், நாலு வந்து பதினெட்டு நாள், ஏழு வந்து பதினேழு நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு சைபர் வரணும், அப்படின்னா ஒரு ஏழாம் நம்பர் வரணும். சி போர்டில் ஆறு வந்து பதினேழு நாள், ஏழு வந்து பதினஞ்சு நாள், எட்டு வந்து பதினெட்டு நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு ஏழு அல்லது வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட். உங்கள் கணக்கில் வருதாங்கிறத பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் பார்த்துடலாம். எண்பத்தி மூணு எண்பத்தஞ்சு எண்பது சைபர் எட்டு, முப்பத்தெட்டு முப்பத்தஞ்சு முப்பது சைபர் மூணு, ஐம்பத்தி மூணு ஐம்பத்தெட்டு ஐம்பது சைபர் அஞ்சு, சைபர் ஏழு எழுபதுன்னு கொடுத்துருக்குறோம். இதில் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் இந்த நம்பர்ஸ் நீங்கள் லிமிட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். மை டார்கெட்டில் எண்பத்தஞ்சு ஐம்பத்தெட்டு எண்பது சைபர் எட்டு, முப்பத்தஞ்சு ஐம்பத்தி மூணு முப்பது சைபர் மூணுன்னு கொடுத்துக்கிறோம். இந்த டார்கெட்டில் நம்ம எடுத்துக்கிட்ட எண்கள் கணக்கில் வருதாங்கிறத பாருங்கள். வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். அது கெஸ்ஸிங்கை மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே, லிமிட்டாகவே ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஃபார்முலா all board பார்த்துடலாம். இன்றைக்கான ஃபார்முலா all board பொறுத்தவரை நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் ஒரு எட்டாம் நம்பர் கிடைச்சிருக்கு. ஸோ மூணாம் நம்பர் கிடைச்சிருக்குது. எட்டு எட்டுக்கு பவர் மூணு இப்படி தான் மேட்ச் ஆகுது. ஆல் போர்டு பொறுத்தவரை இந்த ரெண்டு நம்பர் தான் அதிகப்படியான கணக்கில் வரதுனால எட்டு மூணு நம்ம மேட்ச் பண்ணியிருப்போம். இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பர் உள்ளே வரணும் அப்படிங்கிறது நம்மளோட கணக்கு தான். ஸோ கணக்கில் வந்துச்சு அப்படின்னா எட்டு மூணு ட்ரை பண்ணி எடுத்து பாருங்கள். உங்கள் கணக்கில் வருதாங்க நம்ம செக் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? இது கெஸ்ஸிங்கை மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, லிமிட்டாகவே ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் ஸோ இன்றைக்கி நம்ம மேட்ச் ஆகக்கூடிய எண்களை பார்த்தோம். இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா சைபர் மேட்ச் ஆகுது, ஒரு அஞ்சாம் நம்பர் மேட்ச் ஆகுது. பிசியில் தான் நமக்கு மேட்ச் ஆகுது. உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். தில்லுக்கு துட்டு பிசிலே கொடுக்குறேன். போர்டு மரம் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் அஞ்சு அல்லது சைபருக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. உங்கள் கணக்கில் வருது அப்படிங்கிறத பாருங்கள். வந்துச்சுன்னா மட்டும் எடுத்து லிமிட்டாக ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும் தான் நண்பர்களே, கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஃபார்முலா த்ரீ டிஜிட்டை பார்த்துடலாம். எழுநூற்றி எண்பத்தி மூணு, எழுநூற்றி எண்பத்தி அஞ்சு, எழுநூற்றி எண்பது, எழுநூற்றி எட்டு, எழுநூற்றி முப்பத்தி எட்டு, எழுநூற்றி முப்பத்தஞ்சு, எழுநூற்றி முப்பது, எழுநூற்றி மூணு, எழுநூற்றி ஐம்பத்தி மூணு, எழுநூற்றி ஐம்பத்தெட்டு, எட்நூற்றம்பது, எட்நூற்றி அஞ்சு, எட்நூற்றி எழுபது, எட்நூற்றி ஏழு அப்படின்னு எடுத்துக்கிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிசி பாஸ் ஆகலாம், இல்லை த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம். உங்கள் கணக்கில் எப்படி வருதுங்கிறத பார்த்து செக் பண்ணி லிமிட்டை எடுத்து ட்ரை பண்ணுங்கள். அது கெஸ்ஸிங்கை மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க. Okay friends, hard work no friends, hard work ஃபுல்லாக போட்டுருக்க, நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பர்களுக்குமே நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டுக்கிறீங்க. உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.